சென்னை பல்லாவரம் அடுத்த பம்மலில் ரீகா ஹெர்பல்ஸ் அலுவலகத்தில் அதன் நிறுவனர் ஹனிபா செய்தியாளர்களை சந்தித்து புதியதாக தயாரிக்கப்பட்ட டயா பூஸ்டர் என்ற சர்க்கரை நோயை கட்டுப்படுத்தும் கேப்சூல் மாத்திரைகளை அறிமுகப்படுத்தினார். பின்னர் செய்தியாளர்களிடம் ரீகா ஹெர்பல்ஸ் நிறுவனர் ஹனிபா பேசுகையில் ரீகா ஹெர்பல்ஸ் நிறுவனம் ஹிரோஷியா ஆப்ரோ சாம்பஸ் ஆப் காமர்ஸ் மூலமாக தமிழ்நாடு, ஆப்பிரிக்கா, ஜார்ஜியா உள்ளிட்ட உலக நாடுகளில் உள்ள மக்கள் பயன்பெறும் வகையிலும் உலக சுகாதார கட்டுப்பாட்டிற்கு இணங்க இதனை செயல்படுத்துவதாக தெரிவித்தார். உணவு மூலக்கூறுகளால் தயாரிக்கப்பட்ட கேப்சூல்ஸ் எனவும் எந்தவித பக்க விளைவுகளையும் ஏற்படுத்தாது, இந்த மாத்திரைகளை உலகளாவிய சந்தை கொண்டு வருவதே எங்கள் நோக்கமும் எனவும் 50 கோடி மதிப்பிலான வர்த்தகத்திற்கு ஆப்பிரிக்கா தனது தரப்பில் மாத்திரைகளை பல்வேறு சோதனைகளுக்கு உட்படுத்தப்பட்ட பின்னர் 10 கோடி ரூபாய் காசோலையுடன் டயா பூஸ்டர் கேப்சூல்ஸ் வாங்குவதற்கான வர்த்தக கடிதத்தையும் வழங்கியுள்ளதாக தெரிவித்தார். மேலும் வெளிநாடுகளில் இருந்து மருத்துவ சுற்றுலாவிற்கு சிறந்த முறையில் தமிழ்நாடு சுற்றுலா துறை மூலம் ஏற்பாடு செய்யப்பட்டு அவர்களுக்கு தங்கும் இடம் உள்ளிட்ட வசதிகளை செய்து தருவதாக தெரிவித்தார். மேலும் சிறந்த மருத்துவமனை மருத்துவர்களை கொண்டு சிகிச்சை மேற்கொள்வதால் அவர்கள் விரைவில் குணமடைந்து தாய்நாட்டிற்கு செல்லலாம் எனவும் டயா பூஸ்டர் எவ்வித பக்க விளைவுகளை ஏற்படுத்தாது, சர்க்கரை நோயால் ஏற்படும் புண்களை விரைவில் குணப்படுத்தும் தன்மை கொண்டதும் மருத்துவர்கள் இதனை நோயாளிகளுக்கு பரிந்துரை செய்வார்கள் என தெரிவித்தார்.
டயா பூஸ்டர் உலகளாவிய இதில் மிக வெற்றி கொடி நாட்டுது. அதற்கான அச்சாரமாக முதல் இதாக Portugal, Spain, South Africa, Public Republic of China and Kingdom. சைனாலேருந்து பல பொருள்கள் வெளிநாட்டுக்கு வர பார்த்துருப்போம். ஆனால் முதல் முறையாக இந்தியாவிலேருந்து ஒரு ஃபுட் சப்ளிமெண்ட் டயா பூஸ்டருங்கிற சர்க்கரை நோய்க்கு இது ஒரு மிகச்சிறந்த ஊக்கமாக உணவாக இருக்குது. சைனாவுக்கு நம்ம தமிழகத்திலிருந்து எங்கும் முன்னோடி எதிலும் முன்னோடிங்கிற அந்த தமிழ்நாட்டிலிருந்து மீண்டும் ஒரு முன்னோடியான ஒரு தயாரிப்பு சைனாவுக்கும் போகுது. அதுக்கடுத்து Kingdom of Saudi Arabia. Saudi அரேபியாவை பொறுத்த வரைக்கும் அவ்வளவு எளிதாக வந்து மற்ற பொருட்களை உள்ளே அனுமதிக்க மாட்டாங்க. ஆனால் இது அவங்களுடைய சோதனையிலையும் மிகப்பெரிய சக்ஸஸ் ஆனதுனால அவங்க எந்தவித கெடுதலும் எந்தவித மக்களுக்கு வந்து அது தீங்கு விளைவிக்காது அப்படிங்கிற ஒரு R&D பண்ணி அவங்களும் சேர்த்து கொடுத்துருக்காங்க. அதுக்கான முதல் அச்சாரமாகத்தான் இந்த 10 கோடி ரூபாய்க்கான அந்த செக்கை வந்திருக்காங்க. இதனுடைய மொத்த வரவு செலவு பார்த்தீங்கன்னா 50 கோடி ரூபாய்க்கான ஆர்டரு, அதனுடைய செக்யூரிட்டி லெட்டரும் கொடுத்துருக்காங்க. கிட்டத்தட்ட தமிழகத்திலிருந்து உலகமெங்கும் நம்ம தமிழக அரசினுடைய அந்த ஒத்துழைப்பும் மத்திய அரசினுடைய வழிகாட்டுதலும் முன்னேற்ற பாதைக்கு, அதாவது இந்தியாவை பொறுத்த வரைக்கும் மிக சரியான பொருளாக இருந்தால் அதை வெளிநாடுகளுக்கு அயலகத்துக்கு அனுப்புவதற்கான மத்திய அரசினுடைய அந்த ஒத்துழைப்பும் தமிழக அரசினுடைய மாண்புமிகு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் கொடுத்த ஒரு மிகப்பெரிய ஒத்துழைப்பின் காரணமாக இது சாத்தியமாச்சு. அதற்கு அடுத்தபடியாக தமிழக அரசு மாண்புமிகு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் மெடிக்கல் டூரிசம், மருத்துவ சுற்றுலாங்கிற ஒரு துறையை இந்தியாவிலேயே முதல் முறையாக ஆரம்பிச்சிருக்காங்க. அந்த துறையை நாங்கள் வந்து Eurasia Afro Chamber of Commerce அதன் மூலியமாக அதனுடைய சேர்மன் ரோஹித் குப்தா அவர்களுடைய, மிஸ்டர் ரோஹித் குப்தா அவர்களுடைய மிகப்பெரிய ஒரு முயற்சியின் காரணமாக ஆப்பிரிக்கா கண்டத்தில் இப்போதைக்கு மூணு நாடுகளுக்கு, ஒன்று சைபீரியா, இன்னொன்று Ivory Coast, Kenya, 3 நாட்டுக்கு இன்ப சுற்றுலாவுக்கு, இது சுகாதார சுற்றுலாவுக்கு கிட்டத்தட்ட இன்ப சுற்றுலா மாதிரி தான். ஏன்னா சுகாதாரத்துக்காக வர்றவங்க இங்கே புரோக்கர்கள்னாலேயும் சரியான அப்பாயின்மெண்ட் கிடைக்காததுனாலே அவங்க சிரமத்துக்கு உள்ளாகுறாங்க. ஆல்ரெடி அவங்க உடல்நிலையிலேயே மோசமாக இருக்காங்க. இங்கே வந்தும் அதுக்கான சரியான வழிகாட்டுதல் இல்லாததுனால சிரமமாக இருக்காங்க. கிட்டத்தட்ட அவங்க மருத்துவ சுற்றுலாவை இன்ப சுற்றுலாவாக மாற்றக்கூடிய அளவுக்கு தமிழக அரசு கொண்டு வந்த அந்த மருத்துவ சுற்றுலாவுக்கு நாங்களும் இணைந்து, அதாவது ஆப்பிரிக்கா கண்டத்தில் உள்ள நாட்டுக்கும் தமிழக அரசினுடைய மெடிக்கல் டூரிசத்துக்கும் இணைப்பு பாலமாக செயல்பட்டு அங்கிருந்து இங்கே வரக்கூடிய நோயாளிகளுக்கு நாங்கள் முன்கூட்டியே அப்பாயின்மெண்ட் வாங்கி அவர்களுக்கு வந்து இங்கே டாக்டர்கள் மிகச்சிறந்த டாக்டர்களை மிகச்சிறந்த மருத்துவமனைகளை தேர்ந்தெடுத்து அவர்களுடைய நேரத்தை குறைக்குது. ரெண்டாவது, அவங்க வர்றாங்க, உடனடியாக எல்லாமே ரெடியாக இருக்கிறதுனால சம்மந்தப்பட்ட டாக்டரை பார்க்குறாங்க. அவங்க வந்து இங்கே எங்கேயும் அலையாத அளவுக்கு அவங்களுக்கு தங்கும் இடத்துல இருந்து கிட்டத்தட்ட அவங்க நேரடியாக வந்தால் என்ன செலவாகுமோ அதிலிருந்து ஒரு 2-3 லட்சம் ரூபாயாவது எங்களால் குறைத்து அவங்களுக்கான அந்த சேவையை ஆற்ற முடியும். அது மட்டும் இல்லாமல் மருத்துவமனையில் உடனடி அவர்களுக்கான அப்பாயின்மெண்ட் கிடைக்கிறதுனால அவங்களுடைய நேரமும் மிச்சப்படும். ஸோ மருத்துவத்திற்கான சிறந்த மருத்துவ உதவியும் அவர்களுடைய நேரத்தினுடைய சேமிப்பும் ப்ளஸ் அவர்களுக்கான பாதுகாப்பு. ஆகவே தமிழக அரசினுடைய மருத்துவ சுற்றுலாவுக்கும் ஆப்பிரிக்கா கண்டத்தினுடைய நாடுகளுக்கான இடையே உறவு பாலமாக நாங்கள் செயல்படுவோம் என்று உறுதியளிக்கிறோம்.